அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா கண் திருஷ்டி. கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு பொல்லாத திருஷ்டியாவே இருக்கு. இந்த கண் திருஷ்டி நீங்க எளிமையா வீட்டிலேயே செஞ்சுக்கக்கூடிய பரிகார முறை ஏதாவது சொல்லுங்களேன்.
அதாவதுமா அந்த கண்டிஷ்டி அப்படிங்கிறது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குது. அந்த கண்டிஷ்டி எப்படின்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது கல்லை அடிப்பட்டாலும் கண்ணை அடி படக்கூடாதுல அந்த கல்லடி கண்டிஷ்டி படக்கூடிய ஒரு காரியத்தை ஈஸியாக உங்கள் பரிகாரம் நீங்கள் அங்கேயே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத எனக்கு இல்லை.
அதனால
அதாவது துரு ஆத்மாக்களுடைய சேட்டை அதிகமாகுது, வீட்டில் டிஷ்டி அதிகமாகுது, பணம் சேரலை, ரொம்ப கஷ்டம் இருக்குன்னா இந்த புகையை நீங்கள் கண்டிப்பாக வீட்டுகளில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ள டிஷ்டி எல்லாம் போய் வீட்டில் வந்து மகாலட்சுமி தன்மை வரும். மறுநாள் இதை புகையை போட்ட மறுநாள்
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்மாக்களோட பேசக்கூடிய நான்கு தலைமுறைகள் சொல்லக்கூடிய உங்களை பத்தி மொத்த விஷயத்தையும் சொல்லக்கூடிய ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கொடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரை போற்றி போற்றி யோகா ஞான சித்த ராஜகுரு சார். சொல்லுங்கம்மா.
அம்மா, இன்னைக்கான டாபிக் என்னன்னா கண் திருஷ்டி. கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு பொல்லாத திருஷ்டியாவே இருக்கு. இந்த கண் திருஷ்டி நீங்க எளிமையா வீட்டிலேயே செஞ்சுக்கக்கூடிய பரிகார முறை ஏதாவது சொல்லுங்களேன்.
அதாவதுமா அந்த கண்டிஷ்டி அப்படிங்கிறது வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குது. அந்த கண்டிஷ்டி எப்படின்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது கல்லை அடிப்பட்டாலும் கண்ணை அடி படக்கூடாதுன்பாங்க. கண் பார்த்து அந்த அடி மாத்திரம் அது நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த கல்லடி கண்டிஷ்டி படக்கூடிய ஒரு காரியத்தை ஈஸியாக உங்கள் பரிகாரம் நீங்கள் அங்கேயே செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நான் கேட்குறேன். ஒரு ஒரு பெ குழந்தைக்கு கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னா மஞ்சள் அதில் போட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து அந்த தண்ணி லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஒரு சூடத்தை அந்த தண்ணி மேலே ஏற்றி அவங்க மேலே அப்படி சுற்றி பார்த்துட்டு சுற்றி இப்படி டிஷ்டி சுற்றிட்டு அந்த சூடை எரிஞ்சு முடியவும் அந்த தண்ணியை முகத்தில் அடிக்கணும். இது ஒரு டிஷ்டி வந்து தீர்க்கக்கூடியது. இன்னொரு டிஷ்டி எப்படின்னா வேப்பங்குலை எடுத்துகிட்டு வந்து அவங்கள வந்து நமக்கு இஷ்ட தெய்வங்க குலதெய்வங்க பேரை சொல்லி டிஷ்டி அதை இடது கையில் இப்படி சுற்றணும். சுற்றி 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 அவங்கள அடித்து அடித்து அந்த வேப்பங்குலையை முறித்து அந்த டி நான் வேறு கண் திருஷ்டி எட்டி பார்த்தா எரிஞ்சு போன்னு சொல்லிட்டு தூக்கி எரிஞ்சிடணும். இது ஒரு இது ஒரு இது ஒரு டிஷ்டி. இன்னொரு டிஷ்டி அப்படிங்கிறது எப்படின்னா தன்னுடைய ட்ரெஸ்ஸெல்லாம் அவுத்துட்டு, அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ட்ரெஸ்ஸை அவுத்துட்டு, அதாவது இடுப்பு கீழே துணி கட்டிக்கலாம். மாறுபகமும் அந்த நாவிங்கிறது நாவினா தொப்புள், அதுலேருந்து ஒரு நூலை பிடிச்சி நம்ம இதயத்துக்கு இப்படி வச்சு பார்க்கலாம். இப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும், ஒரு செம்பு தண்ணி எடுத்துட்டு அந்த த அந்த அவங்கள இப்படி நிற்க இப்படி செவத்தோரம் சாய்ச்சி வச்சுட்டு அந்த செவ் அந்த ஒரு செம்பு தண்ணிக்குள்ளே நல்ல ஒரு புது துண்டு வாங்கிக்கிறணும், காட்டன் துண்டு. அதை வந்து தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சு காய போட்டு அந்த துண்டை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த துண்டை முறுக்கி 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 அதுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சோண்டு துண்டு வெளியே வர்ற மாதிரி வச்சு தொப்புளில் வச்சுட்டு அவங்கள ப்ரெஸ் பண்ணி அப்படி இழுத்துட்டோம்னா ஒரு இருபது நிமிஷம் சென்று அதை எடுத்தோம்னா அந்த தொப்புள் அந்த நாவிங்கக்கூடிய அந்த தொப்புள் மூலியமாக அந்த துர்நாற்றம் ஒரு மாதிரி ஒரு துர்நாற்றம் அடிக்கும். அதை பூராத்தையும் எடுத்துகிட்டு வந்துடும். இது ஒரு டிஷ்டி இது பண்ணலாம். இது வீட்டில் நீங்கள் அழகாக பண்ணக்கூடியது. இன்னொன்று நல்ல ஒரு பழுக்க ஒரு அருவாயை நல்லா காய போட்டு அதை தண்ணியில் முக்கிட்டு அதை சூடு ஆறுறதுக்குள்ளே பாதத்தில் பெ இந்த இந்த பாதம் இந்த குதிங்கால்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து அடிக்கணும். அடிக்கும்போது எப்படிப்பட்ட அழுதுட்டு இருக்கிற குழந்தை கூட அது வந்து நின்றுரும். உடனே அது டிஷ்டி கழியும். இன்னும் ஒன்று வந்து உப்பு மிளகா, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். வீட்டெல்லாம் சுற்றி கொண்டு போய் எரிக்கணும். அதை எரிக்கும் போது அதே மாதிரி நாய் உருவி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று விற்கும். நாய் உருவின்னு கடையில் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அது மாதிரி நாய் குலைக்கும் காயின்னு ஒரு காய் இருக்குது, அது. அதுக்கப்புறம் பேய் மிரட்டின்னு சொல்லுவாங்க இது. அதே மாதிரி கழுதையோடைய சாணத்தை காய போட்டு அதில் உள்ள அந்த அந்த சாணம் இருக்கு இல்லையா, அது இதை போட்டு எரித்து வீட்டில், அதாவது துரு ஆத்மாக்களுடைய சேட்டை அதிகமாகுது, வீட்டில் டிஷ்டி அதிகமாகுது, பணம் சேரலை, ரொம்ப கஷ்டம் இருக்குன்னா இந்த புகையை நீங்கள் கண்டிப்பாக வீட்டுகளில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் உள்ள டிஷ்டி எல்லாம் போய் வீட்டில் வந்து மகாலட்சுமி தன்மை வரும். மறுநாள் இதை புகையை போட்ட மறுநாள் யானையோடைய சாணத்தை காய போட்டு அது தனியாக வச்சுக்கிட்டு அதை வந்து சாம்பிராணி புகை வாசமானதெல்லாம் போட்டு வெத்தலையை இப்படி நேராக கிழித்து இந்த பக்கம் இப்படி வச்சு நான் வேறு கன்சிஸ்டி எட்டி பார்த்தா எரிஞ்சு போன்னு இப்படி போட்டு நெய் ஊற்றி அந்த தீபத்தை அந்த நெய் அந்த யாகத்தை ஒரு மண் சட்டியில் அதை வீடு பூரா இது பண்ணி காலையில் நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் தீபத்தை ஏற்றி நீங்கள் அதை வணங்கி தீபத்தோடு பேச ஆரம்பிங்க. எப்படிப்பட்ட துன்பம், நோய் நொடி, காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் போக்கக்கூடிய வல்லமை தரக்கூடியது இந்த கண்டிஸ்டி. ஹரஹர மகாதேவ்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. இந்த கண் திருஷ்டிலேயே திருஷ்டி வீட்டுக்கு படக்கூடாதுன்னு சில பொருட்கள்லாம் நம்ம நிலைவாசல்ல மாட்டி வைப்போம்ல, அதுல மிக முக்கியமா ஏதாவது ஒரு மூன்று பொருள் இதெல்லாம் மாட்டுங்கன்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
கண்டிப்பாக முக்கியமாக சொல்லக்கூடியது பூசணிக்காய். பூசணிக்காவை வந்து வீட்டில் வந்து சுண்ணாம்பு தடவி அதில் கண் இதெல்லாம் இல்லை பொட்டு பொட்டாக வச்சு கூட வீட்டு எல்லார் வீட்டு வாசல்லையும் பூசணிக்காய் வைக்கணும். நம்மளுடைய பார்க்க வர்றவங்க அந்த கண் திருஷ்டி பூரா பூசணிக்காய் போயிடும். இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு எதிரி இருக்காங்க பக்கத்தில், பக்கத்து வீடு அதெல்லாம் எதிரி இருக்காங்க அப்படின்னா ஒரு துளசி செடியை எடுத்துக்கிறங்க. அந்த துளசி செடியில் ஒரு முட்டையை எடுத்து அந்த முட்டையுடைய வாய் பகுதியை உடைச்சிட்டு பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு வலது இடது பக்கத்தில் உள்ள நெகத்தை, பெருவரில் உள்ள நெகத்தை அந்த முட்டை கூடுக்குள்ளே போ அந்த முட்டைக்குள்ளே போடணும். ஆணாக இருந்தால் வலது காலில் உள்ள நெகத்தோடைய கண்ணை எடுத்து கொஞ்சம் நெகை அந்த நெகை இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து அதுக்குள்ளே போட்டு எந்த ஒரு எதிரிக்காரவங்க இருக்காங்களோ அவங்க அந்த பார்வைப்படுற மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையிலிருந்தும் உங்களை காப்பாற்றிக்கலாம்.
பொதுவாகவே எந்த கிழமையில திருஷ்டி எடுக்கிறது சிறப்புமா, இல்ல தினம் எடுக்கிறதா இருந்தா எத்தனை மணிக்கு மேல எடுக்கிறது சிறப்பு?
இந்த வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை இது பூரா ரெண்டு கண்ணு உள்ள நாள். அந்த ரெண்டு கண்ணு உள்ள நாளில் சிறப்பான நாள் எதுனா வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை எடுக்கிறாங்க, அது குருட்டு நாள், எடுத்தும் பிரயோஜனம் இருக்காது. திங்கக்கிழமை சனிக்கிழமை எடுத்தாலும் அதுவும் பிரயோஜனம். வெள்ளிக்கிழமை தான் முக்கியமாக சிறப்பான நாள். செவ்வாய்க்கிழமை எடுக்கிறது வந்து குருட்டு நாள், கண்ணு தெரியாத நாள், அதில் செ பிரயோஜனம் இருக்காது. ஆனால் தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மையாக இருக்கும். கடன்களை அடைக்கலாம். கடன் அடைக்கிறதுக்கு செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் உகந்த நாள்.
எத்தனை மணிக்கு திருஷ்டி எடுப்பது சிறப்பு?
நைட்டு தூங்க போகும்போது, எல்லாரும் தூங்க போகும்போது இவங்க வந்து டிஷ்டி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லையா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் டிஷ்டி எடுக்கலாம். ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் டிஷ்டி எடுத்தால் திருப்பி நம்ம அதுலேயே நடக்க வேண்டியது வரும். அதனால் நைட்டில் எடுக்கிறதா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுலேயும் முக்கியமாக அந்த டிஷ்டி எடுத்துட்டு இதை கொண்டு போய் நாலு முச்சந்தி ரோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சுடுகாட்டு வழியாக அந்த மாதிரி அந்த இடத்துல கொட்டிட்டு வர்றதோ, அந்த இடத்துல உடச்சிட்டு வர்றதோ, அந்த இடத்துல போட்டுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அவசியம். சும்மா அந்த பக்கத்து வீட்டுகளில் அக்கத்து பக்கத்துலலாம் வந்து வாசல்லே டிஷ்டி எடுத்து அங்கனையே போட்டு வைப்பாங்கல்ல, அவங்க பக்கத்து வீட்டை பாதிக்கிறது மாத்திரம் இல்லை, நம்ம வீட்டையே திருப்பி நமக்கு பாதிக்கும். தயவு செய்து நம்ம வீட்டு வாசல்லே டிஷ்டி எடுத்து அந்த இடத்துல அந்த அந்த பொருள்களை போடாதீங்க. அது வந்து நாலு முச்சந்திங்கக்கூடிய இடத்துல போடக்கூடியதான் உத்தமம். நிறைய பேர் வீட்டுகளில் வந்து தான் வீட்டுக்கு பக்கத்துலேயே எல்லாத்தையும் போட்டு எரிச்சிட்டு இருப்பாங்க. குழந்தை விளாடும், காரை கொண்டாந்து நிப்பாட்டுவாங்க, அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. அந்த பாதிப்பு நமக்கே திருப்பி அடிக்கும். அதுதான் உண்மை.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. திருஷ்டி எடுக்கிறதுக்கு உகந்த நாள் எது, நேரம் எது, திருஷ்டி எடுக்கும் முறைகள் என்னென்ன இருக்கு, வீட்டு வாசல்ல திருஷ்டிக்காக என்னென்ன மாட்டலாம், எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப தெளிவா விளக்கமா பதில் சொல்லியிருக்கீங்கம்மா.
இன்னும் இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் சமைக்கிற சாப்பாட்டில் ஒரு கை ரொம்ப கஷ்டம் அதிக தர்த்தினியை தாண்டவாடுதுன்னா ஒரு கை சாப்பாடு எடுத்து தலையை சுற்றிட்டு திருப்பி தன்னுடைய வீட்டை பார்த்து இப்படி விட்டு எறியணும், வீட்டு மேலேயே சாதத்தை. இது இன்னொன்று, சம் வீட்டில் என்னென்ன சமைக்கிறீங்களோ அதில் ஒரு கொஞ்சோண்டு ஒரு தட்டில் எடுத்துட்டு முச்சேந்தியில் கொண்டு போய் வச்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஒரு டம்ளர் தண்ணி ஒரு பிளாஸ்டிக்லையாவது கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுங்க. அதே மாதிரி அமாவாசை நாளுகளில் சாப்பாடு கொஞ்சம் கொல்லி கட்டை ஒரு ஒரு மண் பாத்திரத்தில் தண்ணி ஒரு கொல்லி கொண்டு போய் வ வச்சுட்டு வந்தாலும் இன்னும் சிறப்பு. இப்படி குடும்பங்களை வந்து சிறப்பாக ஆக்கக்கூடிய, தர்த்தினியமாக இருக்கக்கூடிய குடும்பத்தை த நல்லா சிறப்பாக ஆக்கக்கூடிய நிறைய இன்னும் நிறைய நிறைய சொல்லிகிட்டே போகலாம், நிறைய இருக்குது. இதுகெல்லாம் நீங்கள் உங்களுக்கு எது உங்களுக்கு கையாள முடியுதோ அதை முறைப்படி செய்யுங்க, வெற்றி உண்டாகும். ஹரஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம்.